Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்குற பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்போ ஒரே அடிதடி சண்டையா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதுலயும் நேத்து நடந்த எபிசோட்ல ஐஸ்வர்யாவுடைய ஆட்டிடியூடை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நேத்து எபிசோட்ல ராணி மகா ராணி அப்படின்ற டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்ல ஐஸ்வர்யா தான் ராணியாக இருக்கணும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம ஜனனி ஐயர், டேனியல் ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த டாஸ்க்ல ஐஸ்வர்யா ஒரு சர்வாதிகாரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யா, டேனியல், ஜனனி ஐயர் இவங்க மூணு பேத்துக்கும் ஐஸ்வர்யாவை பத்தி ஹவுஸ்மேட்ஸ் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத ஒரு குறும்படமாக போட்டு காட்டுறாங்க. அதுல தாடி பாலாஜி, பொன்னம்பலம், ஷாரிக், ரித்விகா அப்படின்னு சொல்லி 4 பேரும் ஐஸ்வர்யா ராணியாக இருக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கடுப்பான ஐஸ்வர்யா ரொம்பவே கோவமா இவங்க எல்லாத்தையும் வச்சு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே மோசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் டாஸ்க்ல பங்கேற்கல அப்படின்னு சொன்ன தாடி பாலாஜி மேல ஒரு ஃபுல் குப்பை தொட்டில இருந்த குப்பை எல்லாத்தையுமே கொட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஷாரிக்குடைய திங்ஸ் எல்லாத்தையுமே ஸ்விம்மிங் பூல்ல தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறமா ரித்விகாவை ஸ்விம்மிங் பூல்ல இறங்கி அது எல்லாத்தையுமே டிப் பண்ண சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யா தாடி பாலாஜி மேல குப்பையை கொட்டும் போது அவர் எதுவுமே சொல்லாம பேசாம அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு மும்தாஜ் ரொம்பவே கதறி அழுவுறாங்க. அது மட்டும் இல்லாம நேற்று நடந்த ஃபுல் எபிசோட்லுமே மும்தாஜ் ரொம்பவே எமோஷனலா அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க அழுறதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா, மோமோ உங்களுக்கு எதுவுமே தெரியாது, இந்த மாதிரி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் குப்பையை எடுத்து கொட்டுவேன் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்னதான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மும்தாஜ் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஐஸ்வர்யா அதை பத்தி எதுவுமே கேட்காம அவங்க பாட்டி அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னைக்கு எபிசோடுக்கான ப்ரோமோல ஐஸ்வர்யா சென்ட்ராயன் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய காஃபி கப்பை வாங்கிட்டு போய் அப்படியே கீழே கொட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷனான சென்ட்ராயன் ஐஸ்வர்யாவை அடிக்க போற மாதிரி காட்டுறாங்க. என்னதான் நம்மளை பத்தி கோவம் வர மாதிரி பேசியிருந்தாலும் இந்த அளவுக்கு நடந்துக்குவாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஐஸ்வர்யா நேற்று நடந்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட் முடிஞ்ச உடனே ஐஸ்வர்யாவுடைய இந்த ஆட்டிடியூட் பற்றி பல்வேறு டிஸ்கஷன்களும் போய்கிட்டு இருந்தது. அதில் ஐஸ்வர்யாவுக்கு ஜூலியே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. சரி, இப்போ ஐஸ்வர்யா நேற்று எபிசோடில் நடந்துட்ட அந்த ஆட்டிடியூட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இப்போ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.